மாதாவே உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்படும்.
கண்டிப்பா.
நண்பர்களே, சிரி அழு. பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு நண்பர்களே. ஸோ காரை ஓட்ட முடியல.
இல்ல.
ஆமாம், அவ பிள்ளையும் கொண்டுட்டு வந்தா பிரிக்ஸை பிரிக்கி பிரிக்கிய பிரிக். ஃபைனலி நம்ம வந்து மாதா கோயிலுக்கு வந்தாச்சு. வந்த உடனேவே வந்து நம்ம சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உங்கள் எல்லாருக்காகவும் உங்களுடைய நலனுக்காக ஒரு பாடல். வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே தாயே தாயே, வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே தாயே தாயே, சேசு அம்மா பிள்ளைகளுக்கு அவர்கள் கேட்கும் வரம் கொடுத்திடுவாயே. சேசு அம்மா பிள்ளைகளுக்கு அவர்கள் வேண்டும் வரம் கொடுத்திடுவாயே. வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே தாயே அம்மா, வேளாங்கண்ணி தாயே அம்மா, வேளாங்கண்ணி தாயே அம்மா, உன்முகத்தை பார்த்தால் போதும் வேதனைகள் எல்லாம் தீரும். உன்முகத்தை பார்த்தால் போதும் வேதனைகள் எல்லாம் தீரும். அழகா இருக்கு ட்ரெஸ்ஸு. வேற கலரில் இதே மாதிரி எடுக்கணும்.
ஆமா
ஆனால் பியூர் ஒயிட்டு வந்து ஒயிட்டு ஒயிட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமா, எனக்கு என் பர்த்டேயோட ஒயிட்டு சாண்டில் க்ரீம் கலர் தானே நான் ஒரே பார்த்து.
ஒயிட்டு பிளாக்கு அதெல்லாம் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையினுடைய வேண்டுதலை முழுமையாக கேட்டருளும் ஐயா. ஒவ்வொரு செயலையும் காரியங்களையும் நினைக்கும் போது நெஞ்சும் மனசும் பதறுது ஐயா. மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோ அம்மா, ஏற்றம் காண எமை பாரும். வானோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோரென்றமை நீ தள்ளாமல் எக்கால துணை தற்காலும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோ மம்மா, ஏற்றம் காயமை பாரும். அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய், ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய். தன்னையே பணிந்தவர்க்கு தாயல்லவா, இந்த தரணியை காப்பவள் நீ அல்லவா. அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய், ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய்.
நண்பர்களே, சிலருக்கு வந்து இந்த வேண்டுதலை பார்த்தா நம்ம வந்து கமெண்ட் செக்ஷனில் போடலாம். அதாவது இந்த மாதிரிலாம் உங்களை கடவுள் செய்ய சொன்னாரா, வைக்க சொன்னாரா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து நிறைய பேர் இல்லை, ஒரு சில பேர் புரியாமல் வந்து பேசலாம். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அதாவது இப்போ வந்து இந்த இந்து பக்தர்கள்லாம் நிறைய பேர் பார்க்கிங்க, மலைக்கு போகிறது, அவங்களே வருத்திக்கிட்டு அழகு குத்துறது, அதுக்கப்புறம் பாத யாத்திரையாக நடந்து செல்வது. ஸோ நம்மளுக்காக நம்மளுக்காக படைத்த இறைவன் நம்மளுக்காக பல செயல்களை செய்யும்போது அவர்களுக்காக நம்மை வருத்தி இந்த மாதிரி செய்கிறது ஒன்றும் தப்பில்லை நண்பர்களே.
அழகுள்ள வேளையில் ஆலயம் கொண்ட எங்கள் அன்னையே, பன்னிரு விண்மீன்கள்
நிறைய விளக்கம் இதுக்கு சொல்லலாம்.
முடியினை கொண்டார். ஒடியாங்க ஒடியாங்க, வெற்றிகரமாக வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்த பிள்ளை. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு நண்பர்களே. நான் போட வேண்டாம், அடுத்த நாளைக்கு காலையில் வெறிச்சா பார்த்துக்கோமான்னு சொன்னேன். இல்லைம்மா நினச்சாச்சு, ஸோ வந்து செய்யக்கூடிய பலத்தை மாதா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா பண்ணிவிட்டு ஓடி வந்தவொடனே நான் அவளை ஹக் பண்ணி என் மடியில் வந்து சின்ன பிள்ளையை தூக்கி வச்சுக்குவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த அம்மா கிட்ட வேண்டிட்டு வந்தால் இந்த அம்மா இந்த அம்மா ஜேசு அம்மா வந்து என் பிள்ளைய மடியில் தாங்கி வச்சுக்கிட்டு அவளுக்கு முத்தம் கொடுத்து கால்லாம் வந்து பே அந்த பிஞ்சு பேந்து போய் இருந்துச்சு நண்பர்களே.
பாருங்க, பிள்ளை போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கு நண்பர்களே. உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்பட்டும் இங்கே எழுதி வச்சுட்டாங்க. காலம் வரும்போது நிறைவேறும். ம் ஆமா தானே. ஒரு புல்லட் பாண்டியன் வருகிறார்.
ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் பாப்பா கூடயே போனாங்க.
புல்லட் பாண்டியன்
எனக்கு வந்து அவ்வளோ தூரம் நடக்க முடியல.
நம்மளுடைய பயணம் இனிதே அங்கே வந்து நல்லா சூப்பராக வந்து முடிவடைஞ்சிச்சு. நல்லா அடைமலையிலையும் வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, நல்லா போயிட்டு வந்தாச்சு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த கிளைமேட்லேயுமே வந்து வெயிலில் வந்து அலையிறதுக்கு மழை வந்து ரொம்ப ஹெவியாக பெஞ்சிச்சுன்னா நம்மளால் வந்து கொஞ்சம் வெளியே வர முடியாது. நார்மலாகவும் வந்துட்டு இருந்ததுனால அப்பப்போ அப்பப்போ அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து ரிட்டன் பயணம் வந்து வந்துட்டுருக்கோம். வந்துட்டு இருக்க வழியில் நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய அந்த வேலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்த இல்லையா மணமேல்குடி, அங்கேருந்து கோபாலபுரம், அறந்தாங்கி கோபாலபுரம் இருக்கலாம், அந்த வழியில தான் வந்தோமா. அங்கே உள்ள எல்லா பிளேஸையுமே வந்து நின்று நின்று பார்த்துட்டு வந்த நண்பர்களே. அம்மாப்பட்டினம், அதுக்கப்புறம் இடையாத்திமங்கலம், அதுக்கப்புறம் சிங்கவனம், அதுக்கப்புறம் வந்து காரக்கோட்டை, அதுக்கு அதுக்கு உள்ளே தான் வந்து கோபாலபுரம் போனோம். அப்படியே எல்லா பகுதிகளையுமே வந்து பார்க்கும்போது அப்படியே அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு அந்த ஜாயின் பண்ணக்கூடிய நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் கண்ணு முன்னால் அப்படியே வந்துட்டு போச்சு. வந்துட்டு வீடு தேடி அலைஞ்சி அந்த வீடெல்லாம் வந்து ரெடி பண்ணி அங்கேருந்து ஜாமான் இதெல்லாம் உங்களுக்கு நான் தனியாக இன்னொரு நாள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக், அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி ஜாயின் பண்ணும்போது நீ எப்படி இருந்துச்சு அப்படின்னு இன்னொரு நாள் நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த காம்பவுண்டில் வந்து நாங்கள் இருக்கும்போது அப்போ பார்த்தவங்க ஒரு அண்ணனை பார்த்தோம். அப்படி எல்லாமே பக்கத்தில் உள்ள ஃபேமிலி அவங்களெல்லாம் பார்த்தோம். ரொம்பவே மன சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு இப்போ மணி எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாலரை மணி ஆயிட்டு. சாப்பிட்றதுக்கு வந்து வாங்கி தான் வச்சிருக்கு பிரியாணி. ஸோ அதை ஒரு இடமா இடம் பார்த்து, மழை இல்லாத ஒரு இடமா பார்த்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சாப்பிட போகின்றோம். இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய அவுட்ஃபிட். அன்னைக்கு நேரத்துலது ஒரு க்ரீனில் பாட்டில் க்ரீன்லாம் ரெட் கலர் பார்டர் வச்சு கட்டியிருந்தேன். அதில் எதுவுமே அந்த இதெல்லாம் எடுக்கலை பார்த்துக்கோங்க, ரீல்ஸ் எதுவுமே எடுக்கலை நம்மளுடைய அந்த. அதனால இப்போ ரெண்டாவது நாள் வந்து இது வந்து இது இன்னொரு சாரீ எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. மேடம் வந்து ஒரு அழகான குட்டி பொம்மை வாங்கியிருக்காங்க. அந்த பொம்மைக்கு பேர் என்ன அப்படின்னா பிரிக்ஸ். இது வந்து பிரிக்யா இந்த பொம்மைக்கு பேரு. இந்த பொம்மை ஆனா வயத்துற சிரி அழு ஆ பார்த்தீங்களா எப்படிலாம் செய்யுது அப்படின்ட்டு இந்த பொம்மை. அதே மாதிரி இந்த பொம்மை வந்து இந்த பொம்மை வந்து நல்லா சொல்பேன் நல்லா, அதாவது என்ன செய்யணும்னா நல்லா க்யூட்டா, இதை விடையும் இதை விடையும் வந்து இந்த பொம்மை வந்து க்யூட்டா இருக்கு. ஆமா கணிச்சு மட்டுங்க பொம்மை.
பிரிக்ஸ் கஞ்சிமிட்டு பிரிக்ஸ்
கண்ணை மூடி பயங்கர
நல்லா இருக்கு நண்பர்களே. எங்கேயாவது போனால் நானும் இந்தி வந்து வேளாங்கண்ணிக்கெலாம் போனோன்னா அந்த ச இதெல்லாம் ஷாப்பிங் பண்ணுவோம் எல்லா கடைகளும். அப்போ எங்கள் அம்மா வந்து இந்த குழம்பு சட்டி, சோத்து பானை இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒன்று ஞாபகார்த்தமாக வந்து வாங்குவாங்க பார்த்துக்கோங்க கடையில். அதே மாதிரி இவ இப்போ போகிற இடத்துலலாம் ஏதாவது ஒரு மெமரபிளுக்கு வந்து ஒன்று வாங்கி வைக்கா. பொம்மையாக தான் கிடக்குது இப்போ வீடு ஃபுல்லாக, கட்டில் பூரா பொம்மையாக தான் வச்சுருக்கா. ஸோ அதை அவள் வாங்கியிருக்கா. நான் வந்து வெளியே போக முடியல. எனக்கு என்ன பாப்பா வாங்கினீங்க? ஞாபகமாக ஒன்றும் வாங்கல. ஆ ஏதாவது ஒன்று வந்து வாங்குவோம் பார்த்துக்கோங்க.
துண்டு துண்டு துண்டு
துண்டான் ஆ ஒரே ஒரு துண்டு வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு துண்டு வாங்கிட்டு வந்திருக்கா அவ்வளோ. பார்த்தீங்களா, இதுதான் இந்த ஏரியா. கடைகள் நல்லா நெருக்கமாக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா.
அம்மா பட்டினம்
ஆமாம், கட்டுமாவடி, அதுக்கப்புறம் இல்லை நிறைய சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. அந்த ஊர்கள் எல்லாமே சந்தோஷத்தை தருகின்றது. சரி, ஓகே. அடுத்து நம்ம எங்கே போயிட்டு இப்போ அடுத்து வந்து வேற ஒரு பிளான் இருந்துச்சு, நம்ம ஒரு ரெண்டு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே டேம் டெல்லி பிள்ளைங்கள்லாம் வந்து பிளான் போட்டோம். பட் அந்த பிளான் வந்து சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை. அதனால் அடுத்து வந்து எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் மீனாட்சி அம்மனை தரிசித்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடிக்கிட்டே இருக்குது.
வரும்
ஃபஸ்ட் நாங்கள் சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற இது பார்க்கலாம். ஓகேவா? என்னுடைய சாரிக்கு மேட்சாக வந்து அவர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு.
பாப்பா
ஆமாம், இன்னைக்கு வந்து படுக்கவே இல்லை நண்பர்களே. வரும்போது நைட்டுன உடனே நல்லா தூங்கிட்டு வந்தோம்.
ஒரு பாப்பா உன் சைடு வீல் இறங்கின மாதிரி கிடக்கும் ரோடு அப்படி
இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே நானும் பாப்பாவுமே வந்து உட்காந்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஓகேவா?
நீங்க வேணா பறந்து வாங்கம்மா.
சரி. ஆமாம், நான் வேணா பறந்து வர வேண்டும் என்று கூறுகிறாள். பறக்க முடிந்தால் பறக்கின்றேன்.
ரோட்டில் தான் மாடா மெய்தானா அங்கே ஈஸியாக ரோடு ரொம்ப ரொம்ப கவனமாக வரணும்.
ஆமாம், இந்த சைடு வந்து ட்ராவல் பண்ணும்போது நிறையா மாடுகள் வந்து வரும் பார்த்துக்கோங்க.
குறுக்க குறுக்க
ஆமாம், ஆறறிவுள்ள மனிதர்களுக்கே இல்லாத பொழுது ஐந்தறிவு மனிதர்கள் நாம் தான். ஐந்தறிவுள்ள மிருகங்களுக்கு எப்படி இருக்கும் சார்? நம்ம தான் கொஞ்சம் கவனமாக வரணும். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு இடம் பார்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன சர்ச் சர்ச் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து நல்லா நிறைய பெரிய பெரிய ஆலமரங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக இப்போ நிப்பாட்டியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த மரத்துட்ட ஒரு அழகாக ஒரு அழகாக ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது இயற்கை காட்சிகள். புனித பதுவை அந்தோணியார் ஆலயம் பாலக்குடி அப்படின்னு போட்டிருக்கு.
இப்போ இந்த சர்ச்சில் தான் நண்பர்களே நாம் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம். ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் எல்லாமே வந்து மத்தியானம் சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து காஃபி போடுறதுக்காக திங்ஸ் வாங்கி வச்சுருக்கு. சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல இருந்து காஃபியும் போட்டு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
என்ன? ம்
டேய் ஆளுக்கும் சத்தம் சண்டைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குடா.
ம்
நண்பர்களே, கோயில்கிட்ட உட்காந்து டீ போட ஆரம்பிச்சாச்சு. அதாவது ஒரு கால் மணி நேரம் டைம் எடுத்தாலும் நம்மளே போட்டு குடிக்கும்போது அதில் ஒரு சந்தோஷம் தான். வீட்லேயும் நம்ம தான் போட்டு குடிக்க, வெளியும் குடிக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் என்ன பாப்பா, எங்கள் பாப்பா வந்து என்னுடைய டீக்கு அடிக்ட் அப்படிதானே பாப்பா? ஏ, நான் வீடியோ எடுக்கும்போது பூரா அவ அவ வீடியோ எடிட் பண்ணிட்டே இருப்பா. என்னால்
அப்புறம் வந்து நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடை எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சர்ச்சில் வச்சு கொண்டு வந்த நம்ம ஸ்டவ்வு, சின்ன ஸ்டவ்வு, குட்டி ஸ்டவ்வை வச்சு எதிர்த்தாப்புல ஆப்போசிட்டில் ஒரு கடை இருந்துச்சு. சின்ன கிராமங்கள் அப்படின்னோடனே காட்டுக்குள்ளே தான் வந்து கடை இருந்த மாதிரி இருந்துச்சு. குட்டி கடை தான். ஸோ அங்கே போய் பால் பாக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. சீனியெல்லாம் நம்ம கைவசம் ஆல்ரெடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கடலையும் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. எல்லாம் வச்சு டீ எல்லாம் போய் போட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸில் ஊற்றி சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் வந்து நல்லா மழை வர்ற மாதிரி சாரலோடு இருந்துச்சா, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு நண்பர்களே. இந்த மாதிரிலாம் ஒரு வெளியே போகும்போது நம்மளுக்கு ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் அது நல்லா ரிலீஃப் ஆகுது, பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அப்படியே வந்து வந்துட்டுருக்கிற வழியில் பயங்கரமாக வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, ஸோ வந்து இந்த மழைக்குள்ளே வந்து நம்ம வந்து காரை ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக அந்த கடைக்கிட்ட வந்து நிப்பாட்டினோம். அங்கே வந்து கருப்பட்டி காப்பி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த கருப்பட்டி காப்பியை வந்து எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. நான் காருக்குள்ளே இருந்துட்டேன். பாப்பாவும் அப்பாவும் மட்டும்தான் வந்து கடைக்கு போனாங்க. நான் மழைக்குள்ளே இருந்துட்டு இளையராஜா சாங் கேட்டு ரசித்து கொண்டே இருந்தேன். என்ன பாட்டு தெரியுமா? மௌன ராகத்தில் உள்ள பாட்டு. என்ன பாட்டு கண்டுபிடிங்க? நிலாவே வா செல்லாதேவா என்னாலும் உன், அப்படி செம்மையான ஒரு சாங் நண்பர்களே. அந்த மழைக்கு அதுக்கும் ரொம்பவே இதமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே நனைஞ்சு ஓடி வந்து எனக்காக டீ வாங்கிட்டு ஓடி வருகிறார் நண்பரே. நண்பர்களே பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்பா என்ன ஒரு பாசம்.
நண்பர்களே, நாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. Finally reached my home. நல்லாவே பயணம் முடிஞ்சிச்சு. பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஆமாம், அவ பிள்ளைங்க கொண்டுட்டு வந்தா பிரிக்ஸை பிரிக்கு பிரிக்கிய பிரிக்ஸ் கொண்டு வந்துட்டு. Good night.
அப்படியே நாம் டூருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த பின்னாடி காலையில் நல்ல செமையான ஒரு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இங்கே வந்து நான் ஸ்டாப்பாக தூத்துக்குடியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ சுட சுட சாதம் வச்சு நல்லா அந்த பெரிய மீனையும் குழம்பு வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எல்லாருமா உட்கார்ந்து செம்மையாக சாப்பிட்டு இயற்கையோட இயற்கையாக மழையும் நாங்கள் ரசித்து கொண்டு இருந்தோம் நண்பர்களே. இப்போவும் ரெண்டு மூணு நாளாக மழையாக இருக்குது. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. அவங்க வீட்டில் கூடுமான வரைக்கும் தேவைக்கு மட்டும் வெளியே போங்க, மற்றபடி வெளியே போகாதீங்க. ஓகேவா? நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு, இறால் குழம்பு, அப்படி உங்களுக்கு என்னென்ன குழம்புலாம் பிடிச்சிருக்கோ அதை எல்லாமே இந்த மழை வெக்கேஷனில் வீட்டில் இருந்து ஃபேமிலியாக மொத்தமாக உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். Take care, bye, good night.